Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர் அவர் வந்து ஒரு செம்மையான இன்டர்வியூ கொடுத்துருக்காரு விடாமுயற்சி படத்தை பற்றி. விடாமுயற்சி படத்தை பற்றி அவர் பேசும்போது அவ்வளோ ஒரு வைப்பு கிளம்பு, வேற லெவலில் ஒரு கூஸ் பம்ப் கிளம்பிருச்சு. ஸோ அப்படியே அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அப்டேட் கேட்டே இருக்காங்களே சார், படம் வந்து ஏன் ரொம்ப லேட்டு, இன்னும் ஒரு அப்டேட் கூட வரலையே அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. படம் வந்து வேற லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஏன்னா இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே அமையல. அங்கே லொக்கேஷன்ஸுக்கு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர மழை பனி இப்படி தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த பனியெல்லாம் கிளியர் ஆகுறதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு நாள் ஆறு நாள் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த லொக்கேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த லொக்கேஷன் தான் கரெக்டான லொக்கேஷன் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து வேறு லொக்கேஷன்ஸ் மாற்ற முடியல. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லாம் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த கிளைமேட் அப்படின்றது அங்கே சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட டிலே அப்படின்றது ஆச்சு. பட் படம் வரும்போது இப்போ பேசுகிறவங்கெல்லாம் அமைதியாயிருவாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா படம் ரெடி ஆயிருக்கு. ஒரு பக்க ஆக்ஷன் பேக்டான படமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஏகே ரசிகர்களுக்கு ஒரு தரமான ட்ரீட்டாக இருக்கும் இந்த படம். அது மட்டும் இல்லாமல் ஏகே பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்காகவே இந்த படத்துக்காக அவ்வளோ அந்த அளவுக்கு மெனக்கெட்டிருக்காரு. கார் கவுந்து கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் கூட பார்த்தீங்கன்னா ஏகே திருப்பி எந்திரிச்சு அந்த ஸ்டண்ட் அப்படின்றது பண்ணியிருக்காரு. டபுள் பாடி வைக்கலாமான்னு கேட்டதுக்கு டபுள் பாடி கூட வைக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. பாடி டபுள் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் வேணாம், என் ரசிகர்களுக்காக நான் தான் இந்த ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அந்த படத்துக்காக. ஸோ படம் வரும்போது பாருங்க, படத்தோட அந்த எடிட்டிங் ஒர்க்ன்றது இப்போ போயிட்டு இருக்குது. வேற லெவலில் தரமாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அதனால படத்தோட அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரத்தா போகுது. அதை வந்து செலிப்ரேஷன் பண்ண தான் போகிறாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஃபேன்ஸு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்ஸ் கேம் பண்ணுறேன். Thank you miss friends.